ஏ தோட்டு கடை ஓரத்திலே, ஏ தோடு ஒன்னாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்ச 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 சிங், அத வாரி விட்டாக்கா வர வேளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. தமிழனை நாமோ ஒன்றாகுவோமே, கலைகளை நாமோ கொண்டாடுவோமே. தப்பாட்டம் கரகாட்டம் தந்தவரும் நாமே, தாலாட்டம் தாய் போல சொந்தங்களை தானே. இதழ் தூவும் மழையே, ஹே இவள் பேசும் மொழியே, நிறை நீண்ட கதிரே, இவன் தேடல் நீதானே. அதிராத அழகே, என இசைத்தாயே நீயே, படர்ந்தேனே நானே, உன்னில் படர்ந்தேன் நிறைந்தேனே.
PanIndiaNews நேயர்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம கூட திருப்பியும் நம்மளோட பிரதர், நம்மளோட சுரேஷ் அண்ணா தான் நம்ம கூட இருக்கார். மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சிண்ணா.
வணக்கம் வணக்கம். எனக்கும் ரொம்ப ஹாப்பி. இவ்வளோ எபிசோடு வந்து செம்மையாக என்னை வந்து பாட வச்சு என்னோட
சூப்பர் பூஸ்டிங்காக, அதே மாதிரி ஃபேசினேட்டிங்காக, ஃபென்டாஸ்டிக்காக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக எந்த ஒரு பாட்டோட ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
கண்டிப்பாக இதுவும் ஒரு நல்ல ட்ரெடிஷ்னல் ஃபோக் வைப் உள்ள ஒரு பாடல் தான்.
ஓகே.
தோட்டுக்கடை ஓரத்தில் எல்லாருமே நல்லா வைப் ஆகி டான்ஸ் பண்ணுற ஒரு பாடல். ஸோ இந்த பாடலையும் கேட்டு மகிழுங்க. எக்ஸ்க்ளூசிவாக PanIndiaNews நேயர்களுக்காக இந்த பாடல் கேட்டு மகிழுங்க. ஏ தொட்டு கடை ஓரத்திலே, ஏ தோடு ஒன்னாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்ச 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 சிங், அத வாரி விட்டாக்கா வர வேளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அட வாரி விட்டாக்கா வர வேளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. பூவு கடை ஓரத்திலே, ஏ பூவு ஒன்னாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்ச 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 சிங், அத வாரி விட்டாக்கா வர வேளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்கா வர வேளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஏ சீல கடை ஓரத்திலே, ஏ சீல ஒன்னாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்ச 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 சிங், அத வாரி விட்டாக்கா வர வேளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்கா வர வேளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அட பூடி கடை ஓரத்திலே, ஏ பூடி ஒன்னாங்க, பூடி ரெண்டாங்க, பூடி மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்ச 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 சிங், அத வாரி விட்டாக்கா வர சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்கா வர வளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஏ வளவி கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 சிங் அத வாரி விட்டாக்கா வர வளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்கா வர வளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஏ கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 சிங் அத வாரி விட்டாக்கா வர வளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்கா வர வளச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
வாரேன் போங்க. சூப்பர்ண்ணா.
Thank you
எக்ஸ்க்ளூசிவா நம்ம PanIndiaNews நேயர்களுக்காக பாடினதுக்கு ஒரு பெரிய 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 thanks.
thank you thank you. இவங்க ஷோலங்க எப்போவுமே இந்த மாதிரி மூச்சு மூச்சு முட்டை முட்டை பாட வைப்பாங்க. செம்மையாக இருக்கு. ஆனால் அந்த வைப்பு கண்டினியூவாக இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா இந்த மாதிரி 15 15 அப்படி? No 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 no, கண்டினியூவாக நான் பாடியிருக்கேன் உங்களுக்காக. இதெல்லாம் கண்டிப்பாக வரணும், சரிங்களா?
எஸ், டெஃபினட்டாக வரும்.
ஏன்னா கண்டிப்பாக பாடியிருக்கேன்.
அதே மாதிரி உங்களோட வாய்ஸ்ல கேட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு ட்ரென்ச்ட் ஆகிட்டு ஒரு ஹாப்பினஸோட தான் இருப்பாங்க.
Thank you.
டெஃபினட்டாக ஃபோக் சாங்னாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் சிங்கர்ஸ் வந்துட்டு மதுரை சைட்லேருந்து தான் பாடுவாங்க.
கண்டிப்பாக மதுரை இல்லாமல் எப்படிங்க?
ஸோ டெஃபினட்டாக மதுரை குலுங்க குலுங்க
நம்ம மண்ணின் ஒரு ஒரு கலையே அழகாக இருக்குது மதுரையில். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மதுரையில். ஸோ மதுரை குலுங்க குலுங்க என்னோடய ஃபேவரட் நம்பர். ஸோ அந்த சாங் வந்து எப்போவுமே நான் வந்து ஏதாவது கான்சர்ட் போகும்போதோ இல்லை நிகழ்ச்சிகள் பண்ணும்பொழுது அந்த மதுரை குலுங்க குலுங்க சாங்கோட வைப் இல்லாமல் நான் முடிச்சதே கிடையாது சாங்கை. ஸோ அந்த பாடல் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக நீங்கள் கேட்டு மகிழுங்க.
எக்ஸ்க்ளூசிவா நம்ம PanIndiaNews நேயர்களுக்காக மதுரை குலுங்க குலுங்க பாட்டு இதோ வருது, கேட்டு மகிழ்ச்சி.
எஸ், உங்களுக்காக கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்க வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்க வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னானே கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செலுத்திடணும் சாமியை கும்பிட்டுக்க பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செலுத்திடணும் சாமியை கும்பிட்டுக்க பூமி விளையும் அப்போ. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லியப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். தட தந்தானே தந்தானே தான நன்னே தனே தந்தானே தான நன்னே தனே தந்தானே தந்தானே தான நன்னே தனே தந்தானே தான நன்னே தனே தந்தானே தந்தானே தான நன்னே தனே தந்தானே தான நன்னே தனே தந்தானே தந்தானே தான நன்னே தனே தந்தானே தான நன்னே.
சூப்பர். நான் எக்ஸ்க்ளூசிவாக அதே மாதிரி ரொம்பவே ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு சாங்காக தான் இருந்தது. அதுவும் நீங்கள் பாடும்போது வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது.
கண்டிப்பா. Thank you, thank you.
லாஸ்ட்டாக இல்லை, லாஸ்ட்டான்னு சொல்ல மாட்டேன், மேபி வந்துட்டு நம்ம இன்னும் பாட்டு பாடுவோம்.
ஆமா,
பட் இருந்தாலும் வந்துட்டு நீங்களே நிறைய சாங் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்களே நிறைய சாங் பாடியிருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா
நீங்கள் பாடினதும் சரி, இல்லை கம்போஸ் பண்ணதுலேயும் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச பாடல்?
கண்டிப்பா. இந்த பாடல் வந்து தமிழர்களை பத்தின ஒரு பாடல். தமிழோட நம்ம தமிழ்நாட்டோட கலைகள், அந்த வாழ்வியல், இதை பத்தின ஒரு பாடலை வந்து நான் கம்போஸ் பண்ணியிருந்தேன் என்னோட இசையில. இந்த பாடல் முழுக்க முழுக்க நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கலைத்துறை சார்ந்த அனைத்து நபர்களும், கண்டிப்பா என்னுடைய இலங்கை ரசிகர்கள் அனைவருக்கும் இந்த பாடலை நான் ஸ்பெஷலாக டெடிகேட் பண்றேன்.
உங்கள் ஸ்ரீலங்கா ஃபேன்ஸ்க்கும் சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஸோ கேட்டு மகிழுங்க.
நாங்கள் கேள்விப்பட்டோம் நிறைய உங்களுக்கு ஸ்ரீலங்கா போனாலே ஒரு ஃபேன் ஃபாலோயிங் பயங்கரமாக இருக்குன்னு.
ஆமா, கண்டிப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு பாசம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக கிடைச்சது வந்து ஸ்ரீலங்கால தான். இன்னைக்கும் எனக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னோட இசைக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த பாடல்களெல்லாம் வெளியாகும் பொழுது அவ்வளவு என்கரேஜ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணது இலங்கை ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபேன்ஸ் ஆகட்டும், எனக்கு அவ்வளவு இன்னுமே இருக்குது, சப்போர்ட் இருக்குது.
சூப்பர்.
அந்த லவ் வந்து எனக்கு கண்டினியூவாக கிடைக்கிறதுக்கு ரீசன் இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல பாடல்கள், என் மேலே இருக்கிற அன்பு இதுதான். ஸோ இது கண்டினியூவாக நிறையா பாடல்கள் பாடணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து நான் சொல்லிக்க விரும்புறது என்னென்னா, இந்த பாடல்கள் எல்லாம் கொஞ்சம் கேட்டு நீங்கள்லாம் என்கரேஜ் பண்ணி எங்களை இன்வைட் பண்ணீங்க அப்படின்னா தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், இந்த கலைத்துறையும் வளரும். ஸோ எனக்கு ரொம்ப ஆசை இந்த PanIndiaNews channel மூலமாக நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கிராமிய பாடல் பாடக்கூடிய எங்களை மாதிரி கலைஞர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
news.
கண்டிப்பாக அதுக்காக தான் இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் பாடினதை கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்புகள், பாடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வேறு வேறு நாடுகள்லேயும் மக்களோட சந்திக்கிற ஒரு வாய்ப்பும் எங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் யாராவது கண்டிப்பாக என்னோட குரலோட உங்களோட ஃபங்க்ஷனில் ஏதாவது பாடணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் என்னோட சப்போர்ட் எப்போவுமே இருக்கும். நான் வந்து உங்களுக்காக இதோட செம்மையான வைபோட உங்களுக்கு இசையோட வந்து கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போது இந்த பாடல் என்னோட இசையில் வந்த பாடலையும் கேட்டு மகிழுங்க. தமிழனை நாமோ ஒன்றாகுவோமே, கலைகளை நாமோ கொண்டாடுவோமே. தமிழனை நாமோ ஒன்றாகுவோமே, கலைகளை நாமோ கொண்டாடுவோமே. தப்பாட்டம் கரகாட்டம் தந்தவரும் நாமே, தாளாட்டம் தாய் போல சொந்தங்களை தானே. மயிலாட்டம் பார்த்து மலர் தூவுவோமே, ஒயிலாட்டம் பார்த்து ஊர் கூடுவோமே.
தமிழனை நாமோ ஒன்றாகுவோமே, கலைகளை நாமோ கொண்டாடுவோமே. தப்பாட்டம் கரகாட்டம் தந்தவரும் நாமே, தாலாட்டம் தாய் போல சொந்தங்களை தானே. மயிலாட்டம் பார்த்து மலர் தூவுவோமே, ஒயிலாட்டம் பார்த்து ஊர் கூடுவோமே. சிலம்பம் வில்லோட வாளும் விளையாட காத்திடுவோமே, அடையாளந்தானே. கூத்தும் இசையோட தாளம் கை கூட வந்தோமே நாமோ புலியாட்டந்தானே. விளையும் பயிரோட வளரும் கலைதானே, நிலைச்சு நிப்போமே கூத்தாடுவோமே. இயலும் இசை கூட எவரும் கலை தேட எலசும் இதை பாட உற்சாகந்தானே. நாடகம் போட்டு நாள் பூரா பார்ப்போம், காதாரத்தானே தெம்மாங்க கேட்போம். தமிழனை நாமோ ஒன்றாகுவோமே, கலைகளை நாமோ கொண்டாடுவோமே. தப்பாட்டம் கரகாட்டம் தந்தவரும் நாமே, தாலாட்டம் தாய் போல சொந்தங்களை தானே. மயிலாட்டம் பார்த்து மலர் தூவுவோமே, ஒயிலாட்டம் பார்த்து ஊர் கூடுவோமே. தந்தானே நானே தனநானே நானே, தந்தானே நானே தனநானே நானே, தந்தானே நானே தனநானே நானே, தந்தானே நானே தனநானே நானே, தந்தானே நானே தனநானே நானே.
சூப்பர்ண்ணா, சூப்பராக பாடினீங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம நேயர்கள் கிட்ட உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் பற்றியும் சரி, இல்லை வந்துட்டு நீங்கள் பாடின பாடலை பற்றியும் சரி, எதனா சில வரிகள் சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பாக. இவ்வளோ நேரம் என்னோட பாடல்களையும் நான் பேசினதையும் என்னோட அனுபவம், என்னோட இசை பற்றின அனுபவம் எல்லாத்தையுமே வந்து கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து எனக்கும் எனது இசைக்கும் தொடர்ந்து ஆதரவளிக்கணும்னு PanIndiaNews channel மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணணும், என்னோட பாடல்கள் எல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் @folksingersuresh, FOLK singer Suresh அப்படின்னு நீங்கள் ஃபைண்ட் பண்ணீங்கன்னா என்னோட ப்ரொஃபைல் வரும். நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பாடல்களுக்கு எனக்கு உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. உங்களுக்கும் திறமை இருக்கா, வரிகள் எழுதக்கூடிய, பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்புகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எனது இசையில் பாடக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக நான் தருவேன். அந்த ஒரு ஏக்கம் இருக்குது. ஏன்னா எனக்கு நிறையா இடங்களில் ரிஜெக்ஷன்ஸ் தான் நடந்திருக்கு வாழ்க்கையில். ஸோ அந்த ரிஜெக்ஷன்ஸ் உங்களை மாதிரி கலைஞர்கள் யாருக்குமே வரக்கூடாது. ஸோ என்னோட இசையில் இளம் கலைஞர்கள் உண்மையாலுமே டேலண்ட் இருந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா டெஃபினெட்லி என்னை அப்ரோச் பண்ணலாம். ஸோ என்னோட இன்ஸ்டா ஐடியும் சொல்லிட்டேன் நான். ஸோ மறக்காமல் நீங்கள் என்னை ஃபாலோப்லேயே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
இன்னும் இது போன்ற நிறைய பாடல்களையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னோட சாங்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்காக. இப்போ ரீசெண்டாக ஒரு மெலடி சாங் நான் பண்ணியிருந்தேன், இதழ் தூவும் மழை அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட கலை தமிழ் களஞ்சியம்ங்கிற சேனலில் இருக்குது, அஃபிஷியல் சேனல் கலை தமிழ் களஞ்சியம். ஸோ நீங்கள் அங்கேயும் போய் பார்க்கலாம். நிறைய பாடல்கள், இப்போ நான் பாடின பாடல்கள், என்னோட இசையில் வந்த பாடல்கள் எல்லாம் நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கலைத்தமிழ் களஞ்சியம்ல இருக்குது. நீங்கள் போய் லைவாகவே அந்த பாடலை வந்து கேட்கலாம், மகிழலாம். இந்த பாடலை மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு கலைஞன் எப்படி வளருவான் அப்படின்னா அவங்களோட ஆதரவு தான். ஸோ மக்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள்லாம் எங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பு தான். இன்னும் எனக்கு பல மடங்கு உங்களுக்கு அதை திருப்பி தரணுங்கிற ஆசையும் ஆர்வமும் இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய பின் PanIndiaNews சேனலுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நல்ல திறமையான கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க, அவங்கள நேர்காணல் செய்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல தொடக்கம் தான் ஒரு பெரிய வெற்றியை அடையும்னு சொல்லுவாங்க. ஸோ என்னையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி இந்த ஒரு தருணத்தை ஒரு மிகவும்
With honor na, with honor, we are honored to have you over here.
கண்டிப்பாக எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களோட இவ்வளவு நேரம் வந்து போனதே தெரியல எனக்கு. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் நான் ஷேர் பண்ணிக்கிட்டது. ஸோ இன்னும் பின் PanIndiaNews channel வந்து வேர்ல்டு வைடு வந்து இன்னும் நிறைய ரீச் ஆகும். நிறைய என்ன மாதிரியான கலைஞர்களை நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கும் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுப்பீங்கன்னு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
Definitely.
உங்களுக்கும் என்னையும் வந்து இன்வைட் பண்ணி இவ்வளோ தூரம் நேர்காணலில் அழகாக மகிழ்ச்சியாக மக்களோட இன்ட்ராக்ட் பண்ண வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து எனக்கும் எனது இசைக்கும் ஆதரவு அளியுங்கள் மக்களே.
கடைசியா அந்த மெலோடி சாங்க்கு லாஸ்டா பாடினீங்கல்ல, அதுல இருந்து ஒரு நாலு வரிகள் பாடினீங்கன்னா அப்படியே முடிச்சிடலாம்.
கண்டிப்பா சம்மந்தமே இருக்காதுங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஃபோக்கில் இவ்வளோ வைபாக பாடுற ஒரு சிங்கரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் கம்போஸ் பண்ணுறதுல ஒரு அழகான மெலடி, ஏன்னா நான் ஒரு வேர்சடைல் சிங்கர் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும். ஸோ என்னால் இந்த மாதிரி டியூன்ஸும் மெலடியும் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ப்ரூஃப் பண்ணுறதுக்காக நான் கொடுத்த ஒரு பாடல் தான் இது. ஸோ இந்த பாடலை கேட்டு மகிழுங்க. இதழ் தூவும் மழையே, ஹே இவள் பேசும் மொழியே, நிறை நீண்ட கதிரே, இவன் தேடல் நீதானே. அதிராத அழகே, என இசைத்தாயே நீயே, படர்ந்தேனே நானே, உன்னில் படர்ந்தேன் நிறைந்தேனே, மெல்ல காற்றில் மிதந்தேனே. சகியே என் துணையாய் நீயேதான், நீ வந்தாயே உன் கைகள் கோர்த்து நானும் உடனே செல்வேனே. இதழ் தூவும் மழையே, ஹே இவள் பேசும் மொழியே, நிறை நீண்ட கதிரே, இவன் தேடல் நீதானே.
சூப்பர்ண்ணா, thank you so மச்ண்ணா. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல அதே மாதிரி இல்லை இன்னொரு பெரிய நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம் சுரேஷ்.
நன்றி, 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 அனைவருக்கும் நன்றி.